Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு துலாம் ராசிக்கான பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். துலாம் ராசிக்கு கிரகங்கள் எல்லாமே நாலு கிரகங்கள் உங்களுடைய நாலாம் இடத்துல சுகஸ்தானத்துல அமர்ந்திருக்கு. ஐந்தாம் இடத்துல சனி அமர்ந்திருக்கிறார். ஆறாம் இடத்துல ராகு அமர்ந்திருக்கிறார். ஏழாம் இடத்துல குரு அமர்ந்து உங்களுடைய ராசியை நேரா பார்க்கிறார். பனிரெண்டாம் இடம் விரயஸ்தானத்துல கேது இருக்கிறார். அதுவும் ஒரு நல்ல அமைப்பு தான். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஹெல்த் ரொம்ப நல்லா இருக்கு. ஆரோக்கியமா இருப்பீங்க, சுறுசுறுப்பா இருப்பீங்க. நீங்க ஏதாவது வேலை காரியம் செய்யணும்னா கூட உங்களுக்கு ஈஸியா ஆள் கிடைச்சு சுலபமா அந்த வேலையை முடிச்சிருவீங்க. நீங்களே அலைஞ்சு தெரிய வேண்டிய அவசியம் எதுவும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்காது. வயதானவர்களுக்கு தேக ஆரோக்கியம் நல்லபடியா இருக்கும். உங்களுக்கு நேர நேரத்துக்கு சாப்பாடு மற்ற விஷயங்கள் எல்லாமே கரெக்டா உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய மதிப்பு தெரிஞ்சு மற்றவர்கள் உங்களை மதிப்பாங்க. உங்களுடைய ராசி அதிபதி நாலாம் இடத்துல இருந்து தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்தை பார்க்கிறார். அதனால இந்த மாதம் முழுவதும் நீங்க தொழில் வேலைன்னு அதிகமா தொழில் விஷயத்துல தான் கான்சென்ட்ரேட் பண்ணுவீங்க. உங்களுக்கு தொழில் நல்லபடியாகவும் நடக்கும். தொழில்ல லாபமும் நல்லபடியா வரும். தொழில் வியாபாரத்துக்குரிய கிரகங்கள், பணம், லாபம் சம்பந்தப்பட்ட அனைத்து கிரகங்களும் நாலாம் இடத்துல அமர்ந்து பத்தாம் இடத்தை பார்க்குது. தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்தை பார்க்குது. அதனால இந்த மாதம் உங்களுக்கு தொழில் விரிவாக்கம், தொழில் முன்னேற்றம், பணவரவு, லாபம் எல்லாமே நல்லபடியாவே நடக்கும். நாலாம் இடத்துல இந்த கிரகங்கள் எல்லாமே தொழில் கிரகங்கள், தொழில் சம்பந்தப்பட்ட பணவரவு சம்பந்தப்பட்ட எல்லா கிரகங்களும் நாலாம் இடத்துலயே இருக்கிறதுனால நாலாம் இடம் அமைப்பான வீடு, வாகனம் சம்பந்தப்பட்ட துறைகள்ல இருக்கிறவங்களுக்கு நல்ல தொழில் முன்னேற்றம், லாபமும் கிடைக்கும். வீடு வாங்கி விற்கிறது, வீடு கட்டி விற்கிறது, வீடு புரோக்கரேஜ் பண்றவங்க, இந்த மாதிரி இந்த தொழில்ல ஈடுபட்டிருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல மாதமாக இருக்கும். நல்ல உங்களுக்கு தொழில் அமையும், லாபம் நிறைய கிடைக்கும். ரியல் எஸ்டேட் வியாபாரத்துல இருக்கிறவங்களுக்கும் உங்களுக்கு நல்ல மாதம் இந்த பிப்ரவரி மாதம். Two wheeler agency, four wheeler agency எடுத்திருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் நல்லா உங்களுக்கு சேல்ஸ் ஆகும், நல்ல விற்பனை நடக்கும், நல்ல லாபமும் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்ல, இந்த மாதம் செவ்வாய் உச்சமாகி நாலாம் இடத்துல இருக்கிறதுனால ரியல் எஸ்டேட் வியாபாரம், செங்கல் சூளை நடத்துறவங்க, மருத்துவ தொழில் பண்றவங்க, மருத்துவத்துறை சார்ந்த தொழில் பண்றவங்க, கசாப்பு கடை நடத்துறவங்க, இந்த மாதிரி தொழில்கள்லாம் செய்யறவங்களுக்கும் மிக நல்ல மாதமாக தொழிலை பொறுத்த வரைக்கும் இருக்கும். துலாம் ராசிக்காரர்கள் வீடு வாங்க நினைச்சிருந்தீங்கன்னா, இடம் வாங்க நினைச்சிருந்தீங்கன்னா, முக்கியமா காடு தோட்டம் இந்த மாதிரி வாங்க நினைச்சிருந்தீங்கன்னா அதையெல்லாம் வாங்குறதுக்கு இந்த மாதம் ஒரு அனுகூலமான மாதமா இருக்கு. அந்த பிளான் வச்சிருந்தீங்கன்னா இந்த மாதம் நீங்க அதை செயல்படுத்தலாம். எலக்ட்ரிக்கல் தொழில், எலக்ட்ரிக்கல் பொருள் விற்பனை கடையெல்லாம் வைத்திருக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் தொழில் அமோகமா நடக்கும். உங்களுடைய ஐந்தாம் அதிபதி அதிர்ஷ்டஸ்தானாதிபதி சனி ஐந்தாம் இடத்திலேயே ஆட்சியா இருக்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு. அவர் அப்பப்போ உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுத்துட்டு தான் இருக்காரு. வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கும் உங்களுக்கு இந்த மாதம் கை நிறைய சம்பளம் கிடைக்கிற மாதிரி ஒரு வேலை கண்டிப்பா கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையில இருக்கிற இல்லத்தரசிகளுக்கு ஒரு குடும்பத்துல ஒரு அனுகூலமான சூழ்நிலை, ஒற்றுமை, புரிந்துணர்வு எல்லாமே ரொம்ப நல்லபடியா இருக்கும். வீட்டுல சுப காரியங்கள் நடக்கும். குடும்பம்தான் முக்கியம், மற்றதெல்லாம் அப்புறம்தான்னு குடும்பம், வீடு, குழந்தைகள்னு அந்த வட்டத்துக்குள்ளேயே சுற்றி வருவீங்க இந்த மாதம். திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கும் திருமணம் உங்களுக்கு கைகூடி வரும். மனதுக்கு பிடித்த வரன் உங்களுக்கு அமையும். காதல் திருமணம் செய்ய நினைக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் அப்பா அம்மாவோட சம்மதத்தோட திருமணம் செய்ய வாய்ப்புகள் நன்றாக இருக்கு. அப்பா அம்மா இருவரோட சம்மதமும் உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கும். இந்த மாதம் தான் பெற்றோர்களிடம் பேசவும் உங்களுக்கு ஒரு தைரியமும் நம்பிக்கையும் உங்களுக்கு வரும். குழந்தை பாக்கியத்திற்கு சனி ஐந்தாம் இடத்துல ஆட்சியா அந்த இடத்துலயே இருக்கிறதுனால கொஞ்சம் தடைகள் ஏற்படும். சனி ஒரு பாவ கிரகம். ஐந்தாம் இடத்துக்கு உரிய கிரகமா இருந்தா கூட சனி இருக்கும் இடத்தை கெடுப்பாருங்கிற விதியின்படி சனி குழந்தை பாக்கியத்தை தாமதப்படுத்துவார். ஆனா குரு உங்களோட ராசியை நேரா பாக்குறதுனால, குரு பலன் உங்களுக்கு இருக்கிறதுனால, குருவின் அருள் உங்களுக்கு இருக்கிறதுனால குழந்தை பாக்கியத்திற்கும் உங்களுக்கு வாய்ப்புகள் நன்றாகவே இருக்குது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உண்மையிலேயே ரொம்ப நல்ல மாதமாக இருக்கு. ஏன்னா படிப்பு ஸ்தானம், உயர்கல்வி ஸ்தானமான நாலாம் இடத்துல புதன் அமர்ந்திருக்கிறார், நாலாம் இடத்துல சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார். எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்கு. யாரும் சொல்லாமலேயே நீங்க படிப்புல ரொம்ப இன்ட்ரெஸ்டா படிச்சிருவீங்க. தொழில் கல்வி படிக்கிறவங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப அருமையா இருக்கு. இன்டர்ன்ஷிப் மாதிரி நீங்க வெளியில போய் உங்களுடைய அனுபவ திறமையை வளர்த்துக்கிறதுக்கும் இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. படிக்கிற மாணவர்களுக்கு உங்களுக்கு கேம்பஸ் இன்டர்வியூலையும் செலக்ட் ஆகிற மாதிரி உங்களுக்கு கிரக சூழ்நிலைகள் இந்த மாதம் ரொம்ப அருமையா இருக்கு. எல்லா வகையிலையும் பார்க்கும்போதும் துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் மிக அருமையான மாதமாக அமைகிறது. நீங்க இதுவரை Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.